திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, உங்களை பார்ப்பது அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் நமது தமிழ்நாட்டின் தலைநகரமாகிய சென்னையிலே வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் காலை பத்து மணிக்கு நடைபெறும். உங்களுக்கு சென்னையில் இடங்கள் தெரியுமா? பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன், அதில் வந்து இறங்கி நீங்கள் பம்மல் ரோட்டில் ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கேட்பாங்க. அதில் முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா சியோன் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், பெருசாக தூண் தூணாக இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா பின்னால் லிஃப்ட் இருக்கும், அதில் ஏறி நாலாவது மாடிக்கு வாங்க, அங்கேயே நான் உங்களுக்காக காத்திருப்பேன். கூட்டத்தின் இறுதியில் சகோதரர் மங்களராஜா அவர்கள் தனது குடும்பத்தின் சார்பாக மிகச் சிறப்பான உணவை அவர்கள் அளிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பிரியத்துக்குரியவர்களே, அடியார் உங்கள் யாவருக்கும் தனித்தனியாக ஜெபிப்பேன், இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். முக்கியமாக தீர்க்கதரிசனமான வார்த்தைகள், பிசாசு கட்டுகளிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை போன்ற அநேக அற்புதங்களை இயேசு செய்கிறார். எனவே சென்னை ஜனங்களே, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நமது ஊழியத்தின் சார்பாக கர்த்தர் தந்த தீர்மானத்தின்படியே நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நாம் ஆரம்பித்து நடத்தி வருகிறோம். அங்கே தினந்தோறும் நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் மற்றும் குருவானவர்கள் வந்து அங்கே இருக்கிறவர்களை ஜெபத்திலே நடத்துகிறார்கள். அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆவிக்குரிய போஜனம் தினந்தோறும் கொடுக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அங்கே இருப்பவர்களுக்கு நல்ல உணவு மூன்று வேளையும் விதவிதமாக கொடுக்கப்படுகிறது. நல்ல காத்தோட்டமான இடம், நிறைய இடம் இருக்குது, உள்ள வாக்கிங் போகலாம், நல்ல போய் மாளிகையில் போய் ஜெபிக்கலாம். நல்ல அருமையான ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். அநேகருக்கு இதை சொல்லுங்கள் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீடுகளில் நல்ல நிகழ்வுகள் வருகிற பொழுது அங்கே இருப்பவர்களை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், அவர்களுக்கும் நீங்கள் விருந்தளிக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நமது ஊழியத்தை சார்ந்த அன்பு குடும்பம் ரொம்ப காலமாக நம்ம ஊழியத்தில் இருக்கிறாங்க. பாட்டியம்மாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசாகுது. அவ்வளோ ஜெபிக்கிறவங்க. அவங்களுடைய மகள் நல்லா ஜெபிக்கிறவங்க. அவங்க பேத்தி நல்லா படிச்சிருக்கிறா பிள்ளை, இருபத்தி ஏழு வயது ஆகிறது. பி ஆர்கிடெக்ட் முடித்து அவர்கள் ஒரு கம்பெனியில் நாற்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. மிகவும் துரதிருஷ்டவசமாக திருமணம் முடிந்து சில நாட்களிலேயே சட்டபூர்வமாக அவர்கள் பிரிந்து விட்டார்கள். இப்பொழுது ஜெபிக்கிற நல்ல வேலை பார்க்குற ஒரு வாலிபனை விசுவாசி அவர்கள் தேடுகிறார்கள். யாரும் விருப்பப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
பிரசங்கி மூன்று ஒன்று சொல்கிறது, ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. இன்றைக்கு அதிக பிரச்சனைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் சுமந்து நிற்கிற அன்பு சகோதரா சகோதரி, என் வாழ்க்கை இவ்வளோ வேதனையானதாக மாறிவிட்டதே, நான் இப்படி நினைக்கவே இல்லையே, இப்படிப்பட்ட சம்பவங்களெல்லாம் நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை, ஐயோ நான் நொறுங்கி போய்விட்டேனே, என் வாழ்க்கை நொறுங்கி போய்விட்டது, என் குடும்பம் நொறுங்கி போய்விட்டதே, எல்லாம் முடிந்து விட்டது என்று கலங்கி நிற்கிறீர்களா? ஒரு வார்த்தையை நான் ஆண்டவருடைய நாமத்தில் சொல்லும்படியாக ஆசைப்படுகிறேன். இப்பொழுது இவ்வளவு துக்கத்தை நீங்கள் சுமப்பதற்கு ஒரு சமயம் உண்டு, ஒரு காலம் உண்டு என்றால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கவும் நிச்சயமாக ஒரு காலம் உண்டு. நீங்கள் நடனமாடுவதற்கும் ஒரு காலம் உண்டு. இந்த கவலைகளை எல்லாம் மறந்து போவதற்கு ஒரு காலம் உண்டு. மிக மகிழ்ச்சியாய் நீங்கள் வாழ்வதற்கும் ஒரு காலம் உண்டு. இந்த உலகத்து மக்களுக்கு எப்படியோ தெரியவில்லை, ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் சமாதானமான மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான காலம் உண்டு. ஆமென்.
பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பாருங்கள், ஆறாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். நாற்பது நாள் சென்ற பின்பு நோவா தான் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாக இருந்தது. பார்த்தீங்களா? இந்த நாளில் ஒரு வித்தியாசமான செய்தியை தூய ஆவியானவர் நமக்கு தருகின்றார். நூற்றி ஐம்பது நாட்கள் மழை பெய்து பூமியின் ஊற்றுக்கண்கள் திறக்கப்பட்டு வானத்தின் மதகுகள் திறக்கப்பட்டு மனித வம்சத்தையே ஆண்டவர் அங்கே அழிக்கின்றார். அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக ஆண்டவர் கடுங்கோபம் கொள்ளுகிறார். என்னுடைய சாயலில் படைத்த நீங்கள் இவ்வளவு துன்மார்க்கமாய் மாறிவிட்டீர்களே என்று ஆண்டவர் பயங்கர கோபம் கொள்ளுகிறார். ஆண்டவர் கோபம் கொள்வாரா? ஆண்டவர் அழிப்பாரா என்பதெல்லாம் நமக்கு வந்து நம்பிக்கை இல்லை. நம்ம ஆண்டவர் அன்பானவர்னு நினைச்சிட்டு இருக்கோம். சில நேரங்களில் அவர் கோவப்படுறாரு. அதனால ஒரு மனுக்குலத்தையே அவர் அழித்து விடுகிறார். நூற்றி ஐம்பது நாட்கள் மழை பெய்து எல்லாரும் தண்ணீரிலே மூழ்கி மனிதர்கள், ஆடு மாடுகள், மிருகங்கள், பறவைகள் எல்லாம் செத்து போகின்றன. ஆனால் அதன் மத்தியிலும் கூட என்னுடைய தாசனாகிய நோவாவை நான் பாதுகாப்பேன், அவன் மனைவி பிள்ளைகளை பாதுகாப்பேன், மருமக்களை பாதுகாப்பேன், நான் படைத்த எல்லாம் மாண்டு விடாதபடிக்கு எல்லாத்திலும் ஒவ்வொரு ஜோடாக ஏற்றி ஒரு பேழையில் வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஞானமும் புத்தியுமாக இப்படியாய் நடக்கும் என்பதை முன்பாகவே அறிந்து நோவாவை குடும்பத்தோடு கூட பேழையில் வைத்து இவ்வளோ பெரிய பேரழிவின் மத்தியிலும் கூட ஆண்டவர் நோவாவை பாதுகாத்தார் என்று நாம் அறிய வருகிறோம். எவ்வளோ பெரிய பேரழிவுகள் வந்தாலும் தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நமக்கு பிரியமானவர்களையும் விசுவாசிகளையும் சபையும் ஆண்டவர் பாதுகாப்பிற்கு வல்லமை படைத்தவராக இருக்கிறார். எவ்வளோ பெரிய பேரழிவுகள் வந்தாலும் சரி, கொரோனாக்கள் வந்தாலும் சரி, அணுகுண்டே போட்டாலும் சரி, இல்லைன்னா என்ன நாச மோசங்கள் வந்தாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் தவறாமல் பாதுகாக்கிறார். இப்படி ஒரு அழிவு வரும், இப்படி ஒரு மோசம் வரும் என்பதை ஆண்டவர் அறிந்து முதலாவதாகவே அவர் நமக்கு பாதுகாப்பதற்கு தேவையான எல்லாவற்றையும் தந்து நம்மை அழகாக அவர் பாதுகாக்கிறார். தேவன் ஒரு பக்கம் அழிக்கின்றார் என்று சொல்லி சற்று நாம் பார்த்தோம், கோபப்படுறார்னு சொல்லி பார்த்தோம். இன்னொரு பக்கம் அவர் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு தாயை போல அரவணைத்து பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நல்லவர். கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்பொழுதுமே நல்லவராக இருக்கிறார். தன் பிள்ளைகளை அவர் கண்ணுறங்காது, அவர் கண் துஞ்சாது பாதுகாக்கின்றார். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குறதும் இல்லை, உறங்குறதும் இல்லை. இஸ்ரவேல்னா யாருங்க? நீங்களும் நானும் தான். நம்மை பாதுகாக்கின்ற ஆண்டவர் அவர் தூங்குறதும் இல்லை, உறங்குறதும் இல்லை. நமக்கு எதுவும் தீங்கு வந்து விடுமோ என்று பயந்து அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், பாதுகாத்து கொண்டே இருக்கின்றார். இவ்வளவு பெரிய அழிவின் மத்தியில் நோவாவின் குடும்பத்தை ஆண்டவர் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். நூற்றி ஐம்பது நாட்கள் மழை பெய்து பூமி முழுவதும் தண்ணீரால் நிரம்பி விடுகிறது.
எல்லாமே தண்ணி தான், ஃபுல்லாக ஹோல் லேண்டும் தண்ணி தான், இடமே கிடையாது, மரமே கிடையாது, எதுவுமே கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, அதன் பிறகுதான் நாம் இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டோம், நாற்பது நாள் சென்ற பின்பு, மழைலாம் விட்ட பிறகு நாற்பது நாள் கழிச்சு நோவா ஜன்னலை திறந்து பேழையிலேருந்து ஒரு காக்காவை எடுத்து வெளியே விட்டாராம். ஒரு காகத்தை எடுத்து go a raven you please go and see அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாராம். இந்த காக்காவுக்கு என்ன வேலை கொடுத்திருந்தாருன்னா, நீ போய் பார், உன் காலை ஊண்டுகிறபடிக்கு ஏதாவது இடம் இருக்கிறதா என்று நீ பார்த்து வா என்று அந்த செய்தி அறியும்படியாக, தன்னால் முடியாத காரியத்தை இந்த காகம் அழகாக செய்யும் என்று அறிந்திருந்த ஞானமுள்ள தேவனுடைய பிள்ளையாகிய அந்த நோவா அவர் காகத்தை எடுத்து விட்டாராம். போ, போய் பார்த்து விட்டு வா. ஆண்டவர் ஒன்றும் பேசல, அமைதியாக இருக்காரு. அப்போ எல்லாமே தானாக நடக்கணும்னு நோவா அப்படியே அமைதியாக இருந்திருக்கலாம். எனக்கு இவ்வளவு தெளிவாக இவ்வளவு பேழையை செய், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி என்னை பத்திரமாய் பாதுகாத்துக்கிற ஆண்டவர் நான் வெளியே வரவருக்கும் ஏற்பாடு பண்ணுவார்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அவர் ஞானத்தோடு புத்தியோடு கூட ஆண்டவர் அமைதியாக இருக்கும் பொழுது ஒரு காக்காவை எடுத்து விடுகிறார். இருக்கிறதுலே லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிரியேஷன் ரேவன், பார்க்குறதுக்கு க கருப்பாக அருவருப்பாக இருக்கும். மனிதர்கள் அதை கண்டுகொள்றதில்லை. ஆனால் அந்த காக்கா எவ்வளவு பிரயோஜனமான ஒன்றாக மாறி அது அப்படி பறந்து எஜமானுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பூமி எங்கும் போய் போக்குவரவாக இருக்கிறது. அது கால் ஊன்றதுக்கு இடமே கிடைக்கவில்லை என்று நாம் காண்கின்றோம். எங்கேயாவது போய் உட்கார்ந்துரும், இல்லைன்னா ஏதாவது கொண்டு வந்துரும்னு அவர் ஆசையாக பார்க்குறாரு. ஆனால் அது அந்த காக்கா அப்படி தான் நினச்சிட்டு போகுது. ஆனால் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தாலும் அங்கே ஒன்றும் அதற்கு இடம் கிடைக்கல. அதனால மறுபடியும் அது போட்டுக்கு வருது, மறுபடியும் விட்றாரு, மறுபடியும் அது போட்டுக்கு வருது. அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் கழிச்சு, இல்லை காலைல போயிட்டு சாயந்தரம் வருது, அதுக்கு இருக்க முடியல, டயர்டாக வீட்டில் வந்து சொத்துன்னு போய் நோவாய கையில் போய் உட்காந்துருக்கும். நப்பா டயர்டாக இருக்கியான்னு தடவி கொடுத்து சாப்பாடு கொடுத்துருப்பார். பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். காலையில் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது லண்டனுக்கு அனுப்புகிற மாதிரி மொத்தமாக வீட்டு வாசல்ல நின்னு அனுப்பி விடுவாங்க, டாட்டாலாம் போட்டு. பிள்ளைகளும் டாட்டா காமிச்சிட்டு போவோம், சில பிள்ளைகள் அழுதுகிட்டு போகும். நிறைய ஸ்கூல்ஸ் இப்போ வேன்லாம் வீட்டுக்கே அனுப்பிடுறாங்க. அதனால் அடிச்சுக்கிட்டே சண்டிங் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்டில் வந்து நம்ம நேராக ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணுங்கிற அவசியமே இல்லை, காசு கொடுத்தா போதும், வீட்டுக்கு வந்தே இந்த மாதிரி வேன்ஸு ஆட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு பெருமுயற்சி எடுக்கிறாங்க, எப்படியாவது நல்ல ஸ்கூல்ஸை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் நம்ம பார்த்தோன்னாங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தா தான் சீட்டு, பிஇ இன்ஜினியரிங் இல்லை, டாக்டர் சீட்டு இல்லை, ஒன்றாப்பு சேர்க்கணுன்னா கூட ஒன்றாவது படிக்கணுன்னா கூட ஒரு லட்ச ரூபாங்கிற அளவுக்கு அதிக பணம் அதற்கு தேவைப்படுகிறது, வாங்குறாங்க. காரணம், மக்கள் எப்படியாவது பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு படித்து வளர்ந்துருக்கிற பிள்ளைகளை வீட்டை விட்டு எடுத்து இப்படி விடுறாங்க. டேய் போடா, ஏதாவது சம்பாதிச்சிட்டு வாடா போடா, ஏதாவது இன்டர்வியூக்கு போயிட்டு வாடா.
இன்டர்வியூவில் போய் ஏதாவது எப்படியா ஒரு நல்ல வேலையை வாங்கிட்டு வா, சம்பாதி, அப்பா அம்மாவை காப்பாற்று, நாங்கள் ரொம்ப கடன் பட்டுட்டோம், உன்னை படிக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கண்ணீர் வடிச்சிட்டோம்ப்பா தம்பி, மகளே எப்படியாவது ஒரு வேலைக்கு போய் எங்களை காப்பாற்றுமான்னு சொல்லி போ, இன்டர்வியூ வருது போ, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது போ, இல்லையா அங்கே வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதா சொல்கிறாங்க, நீ போ என்று சொல்லி அந்த பிள்ளைகளை அப்படியே எடுத்து வெளியே விடுறாங்க. முதன் முதலாக இன்டர்வியூக்காக வேலை கிடைக்குமாங்கிற கனவோடு அங்கே போகிறாங்க. வேலை கிடைச்சிச்சுன்னு அங்கேயே இருந்துக்குவாங்க. அதே மாதிரி முத முதல்ல பிஸ்னஸ் ஆரம்பிப்போம்னு சொல்லி பிள்ளை எடுத்து விட்றாங்க. பிள்ளை போய் பிஸ்னஸில் போய் காலடி எடுத்து வைக்க பார்க்குறான். எப்படி நோவா தன் காகத்தை எடுத்து வெளியே விட்டாரோ அதே போல் இன்னைக்கு பிள்ளைகளை எடுத்து எல்லாரும் வெளியே விடுறாங்க. போங்க இன்டர்வியூ போயிட்டு வாங்க, போங்க சம்பாதிக்க போங்க. அங்கே போய் இன்டர்வியூவில் உட்காந்து எப்படியா செலக்ட் ஆகணும்னு போகும்போது கடைசி நிமிஷத்தில் ஏதாவது குழப்பம் ஆயிடுது. உடனே பிள்ளைகள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஐயோ போச்சா, ஒரு மார்க்கில் போச்சு பிரதர், ரெண்டு மார்க்கில் போச்சு, பத்து மார்க்கில் போச்சு. ஆக அந்த பிள்ளைகளுடைய கனவுகள் நிறைவேறாமல் போய் விடுகிறது. அங்கே வேலைக்கு போய் சேர வேண்டிய செலக்ட் பண்ண வேண்டிய நேரத்தில் ஏதோ குளறுபடி வருது. அதனால் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் வீட்டில் இருக்கிறாங்க. மறுபடியும் அடுத்த இன்டர்வியூ வருது, விட்டு பார்க்குறாங்க, அங்கேயும் போய் திரும்பி வந்துடுறாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் வாலிப வயதானோன்னு அலையன்ஸ் காரியங்களுக்காக பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீரெல்லாம் நான் ஊழியத்தில் இருக்கிறதுனால நான் நல்லா பார்க்குறேன். தாய்மாரெலாம் எவ்வளவோ கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்படியாக அவர்கள் கண்ணீர் வடிக்கிற பொழுது அவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அலையன்ஸ்க்காக எடுத்து விட்டு பார்க்குறாங்க, ஃபோட்டோ கொடுத்து விட்டு பார்க்குறாங்க. அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லுமா, இந்த பாஸ்டர் சொல்லுமா, இந்த மேட்ரிமோனியில் அனுப்பி விடுமா, இதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க ஆயிரம் ரூபாய், இதில் பத்தாயிரம் ரூபாய் எல்லாமே செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் அது அப்படி திரும்பி வந்துடுது. அவங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே திரும்பி வந்து விடுகிறது. இன்னைக்கு மனிதர்கள் எப்படியாவது கால் ஊன்றி விடலாமா? அதில் ஒரு புறாவை அனுப்புகிறோன்னு அழகாக போட்டிருக்கு பாருங்க. ஒன்பது, பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடினால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடங்காணாமல் திரும்பி பேழையிடத்துல அவனிடத்துல வந்தது. அந்த புறா அடுத்தப்பல புறாவை விடுறாரு. புறா எங்கெல்லாமோ போகுது, உட்கார்றதுக்கு இடமே இல்லை. அதுவும் டயர்டாகி டேடிக்கிட்டே வந்துடுது, நோவாட்டே வந்து உட்காந்துருது. நிறைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்பா அம்மா ரத்தத்தை சிந்தி, வேர்வையை சிந்தி, வாயை கட்டி வயிற்றை கட்டி எவ்வளவோ பணத்தை எடுத்து சேகரித்து கஷ்டப்பட்டு கஞ்சத்தனம் செய்து கடைசியில் கல்யாணத்தை முடிக்கிறாங்க. அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாழப்போன மகள் அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்து விடுகிறாள். எப்படி இந்த புறா போயிட்டு திரும்பி வந்ததோ, காலை வைக்க முடியலன்னு சொல்லி வந்துச்சோ, அதே போல மகள் திரும்பி வந்து விடுகிறாள், மகன் திரும்பி வந்து விடுகிறான். காலை வைக்க முடியல, திருமண வாழ்க்கையில் நிற்க முடியல, பிஸ்னஸில் நிற்க முடியல. ஆரம்பித்து பார்த்தாச்சு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டாச்சு, திருப்பி வந்தாச்சு. மெடிக்கல் சீட்டுக்கு எழுபது லட்சம் கட்டியாச்சு, திருப்பி வந்தாச்சு. பார்த்தீங்களா? இதுதான் வாழ்க்கையில வேதனையான காரியம். காகங்கள் திரும்பி வந்தன, புறாக்கள் திரும்பி வந்தன. நோவாவுக்கு அந்த ஐயாவுக்கு தலை வலியாக இருந்தது. ஐயோ, இது ஏதாவது ஒரு நல்ல செய்தி வருமா, நல்ல செய்தி வருமான்னு சொல்லி பார்க்குறாங்க. நடக்கலை. எல்லாம் கால் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அநேகருக்கு கால் ஊன்றி நிற்க முடியவில்லை. ஊழியத்தில் பாருங்களேன், வேற என்னன்னு சொல்றதுக்கு இருக்கு. ஊழியத்தில் என்னைக்கு கோவிட் இந்த கொரோனா வந்துச்சோ அதுக்கப்புறம் யாருமே கால் ஊன்றி நிற்க முடியல.
ஒரு சில ஊழியக்காரர்கள் கொரோனா வந்ததுனால அது அவங்கள எங்கேயோ உயரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அவங்க நல்லா இருக்கிறாங்க, கர்த்தருக்கு சோத்திரம். ஆனால் ஏனைய ஊழியக்காரருடைய நிலைமையெல்லாம் பரிதாபம். ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களுக்கே பயங்கரமான அடி. அப்படி என்னால் ஏனைய ஊழியங்களெல்லாம் நான் யோசித்து பார்க்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, காலூன்றி நிற்க முடியல. ஊழியத்தின் ஃபீல்டில் காலூன்றி நிற்க முடியல, பிஸ்னஸில் காலூன்றி நிற்க முடியல, குடும்ப வாழ்க்கையில் காலூன்றி நிற்க முடியல. நல்ல உடம்பு நல்லா மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தா வியாதி வந்துடுது, காலூன்றி நிற்க முடியல. சமீபத்தில் கூட இன்னைக்கு கூட நான் ஒரு நாய்க்கு சாப்பாடு போட போனால் அது அப்படியே கால்லாம் அப்படியே ஆடி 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 நிற்கிது, அதுக்கு நிற்க முடியல, வியாதி வந்துருக்குது. சரியாக கவனிக்கலன்னு செத்து போயிடும். அது காலை ஊனி நிற்க முடியல, அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுலேயும் பிஸ்கட் போட்டு ஆசையாக சாப்பிட்டுச்சு பாவம். நாய்கள் குட்டிகளுக்கெல்லாம் எத்தனை நாய்களுக்கு இந்த மாதிரி வியாதிகள் வந்து கால் ஊனி நிற்க முடியாமல் அப்படியே விழுந்து செத்து போய் விடுகின்றன. வயதானவர்களுக்கு கால் ஊன்றி நிற்க முடியவில்லை வியாதி வந்ததுனால. வாலிபர்களுக்கு விபத்து வந்ததுனால கால் ஊன்றி நிற்க முடியல. வாலிப வயதில் வியாதி வந்ததுனால கால் ஊன்றி நிற்க முடியல. யாரையாவது கையை பிடிங்க, வாக்கரை வைங்கன்னு. அநேகர் இன்றைக்கு கால் ஊன்றி நிற்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. இந்த பாரத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். இப்படிப்பட்டவர்களுக்காக நீ பேசு மகனே என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு சொன்னார். கால் ஊன்றி நிற்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் பேசுறார். நீங்க என்ன செய்யணுங்கிறத முதலாவது பாருங்க. அங்கே அழகாக பாருங்கள். பத்தாம் வசனம் சொல்கிறது, பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவன் வந்து சேர்ந்தது. முதல்ல அந்த புறா விட்ட உடனே அது திரும்பி வந்த உடனே ஒரு ஏழு நாள் கழிச்சு, ஏழு நாள் கழிச்சு உள்ளே இருப்பான்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீ தண்ணி வடிஞ்சிருக்கு இப்போ போ அப்படின்னு சொல்றாரு. ஒரு தடவை போயிட்டு வந்தது வந்து திரும்பி வந்த உடனே அடுத்தப்பல ஒரு ஏழு நாள் கழிச்சு தான் அவர் விட்டார். See, he is taking some time. Today is not my day. இன்னைக்கு இது என்னுடைய நாள் அல்ல, எனக்கு ஜலம் வடியலை, என் கால் வைக்க, என் புறா கால் வைக்க மாட்டேங்குது, திருப்பி வந்துருச்சு. So I wait for seven days. நான் ஏழு நாள் காத்திருப்பேன். அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு அட்டம் பார்ப்பேன். மறுபடியும் அட்டம் பார்க்கணுங்கிறது உண்மைதான். அதுக்காக கால் ஊண்டி நிற்க முடியாத புறாவை டெய்லி அனுப்பணும்னா நமக்கு ஏமாற்றம் வரும். அந்த ஏழு நாள் நான் பொறுப்பேன். I wait. தண்ணி வடியட்டும். பொறுமையை அவர் பாதுகாத்தார். போதும் பொறுமையாக இருந்தார். தண்ணீர் வடியட்டும் என்று காத்திருந்தார். அவசரப்படலை, ஆத்திரப்படலை. இன்னைக்கு நமக்கு நல்ல நாள்லாம் இல்லை. Today is not my day, tomorrow will be my day. ஏழு நாள் கழிச்சு தான் மறுபடியும் ஒரு புறா விட்டு பார்த்தாரா. இப்படி வாழ்க்கையில சில நேரங்களிலே சில முயற்சிகள் எடுக்க நம்ம பிரயாசப்படுற போது நல்ல செய்தி வராது. நமக்கு அவசரமாக இருக்கும், ஆத்திரமாக இருக்கும். என்ன இது, ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்க, என்ன இது ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி துடிப்பாங்க. எல்லாருக்கும் உடனே நடந்துடும். காலில் வெண்ணியை ஊற்றி நிற்பாங்க. நினைச்ச உடனே எல்லாம் நடத்துடணும் அப்படின்னு சொல்லி துடிப்பாங்க. இல்லை இல்லை, சில நேரங்களிலே எவ்வளவு நீங்கள் திறமையானவர்களாக இருந்தாலும், எவ்வளோ நல்லவர்களாக இருந்தாலும், எவ்வளோ ஜபிக்கிறவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு காலம்னு கனியில ஒரு ஏழு நாள் நீங்கள் பொறுத்துருங்க. அந்த ஏழு நாளும் நோவாயா எவ்வளோ ஜெபம் பண்ணியிருப்பார் இல்லையா? முழங்காலே நின்றுருப்பார்.
இறைவா தண்ணீர் வடியட்டுன்னு மன்றாடி இருப்பார். நாமும் கூட அந்த காத்திருக்கிற நேரங்களிலே நாம் அதை நேரத்தை நாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். திருமணமாகாத மகளை மகனை அந்த நேரங்களிலே ஜெபிக்க வேண்டும், முழங்கால் படிட வேண்டும். அதை நாம் முதலீடு செய்ய வேண்டும். ஜெபத்திலே நாம் முதலீடு செய்ய வேண்டும், இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அங்கே நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஜெபம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது பிரியத்துக்குரியவர்களே. காத்திருத்தல் என்பது முக்கியம், அதோடு கூட ஜெபிக்கவும் செய்ய வேண்டும். வேலை கிடைக்காத வாலிபர்களே, வருமானம் இல்லாத ஆண்களே, கடன் பாரங்கள் இருக்கிற தகப்பன்மார்களே, தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, திருமணமாத்து காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளே, குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளே, அந்த காத்திருக்கிற நாட்களை, வாரங்களை, மாதங்களை ஜெபத்திலேயே நீங்கள் செலவழிங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. பணத்தை நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி நம்ம நேரத்தை ஜெபத்தில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட இன்னைக்கு எதுலையாவது ஒரு நிலத்தை வாங்கி போட்டுடலாமா, ஜுவல் வாங்கி போடலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம நேரத்தை ஜெபத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோம்னா அது மிக நலமாக இருக்கும். முதல்ல விட்டுறாரு, ஏழு நாள் கழிச்சு பார்க்குறாரு, முடியல. ஒன்று அடுத்த ஏழு நாள் கழிச்சு விட்ட உடனே ரெண்டாவது முறை ஏழு நாள் கழிச்சு விட்றாரு. பாருங்க, பதினோராவது வசனம் சொல்கிறது, அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒளிவு மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். பின்னும் ஏழு நாள் கழித்து அவன் புறாவை வெளியே விட்டான், அது அவனிடத்துல திரும்பி வரவில்லை. ஃபஸ்ட்டு செவன் டேஸ் கழிச்சு விட்டோடனே அது சந்தோஷமாக வருது, டேடி டேடின்னு சொல்லி சந்தோஷமாக வருது. வாயில் ஒரு ஒளிவு மர இலையை கொத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வருது. டேடி பார்த்தீங்களா, அங்கே இருந்தது, நான் கொத்தி கொண்டு வந்துட்டேன், ஹாப்பியாக வந்தது. ஒவ்வொரு தடவையும் எம்டியாக வந்து நம்ம டேடி ஏமாத்துறோமேன்னு அந்த புறா நினச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்களா அந்த ஒளிவு மர இலையை கொத்தி கொண்டு வந்ததான். நான் உடனே புரிஞ்சுக்கிட்டேன், உலகத்திலே உயரமான மரம் ஒளிவ மரம், அந்த முத முதலாக கிடைச்ச இலை. எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் நோவா. முதல் தடவையே போகும்போதே நோவாவுடைய அந்த கா அந்த புறா ஒரு ஒளிவ மரத்தை கொண்டு வரலை, ஒரு சின்ன இலையை தாங்க கொண்டு வந்தது. எலியா ஜெபித்த பொழுது முதன் முதலாக ஒரு உள்ளங்கை அளவு மேகம்தான் வந்தது. ரெண்டு மீன் அஞ்சு அப்பம் தான் முதல்ல கையில் இருந்துச்சு. அதை வச்சு தான் ஐயாயிரம் பேருக்கு போஜனம். ஒரு கூழாங்கல் தான் தாவீது கையில் முதல்ல இருந்தது. அதை வைத்து தான் அவர் கோலியாத்தை ஜெயித்தார். ஒரு சின்ன ஒரு அடையாளம், ஒரு ஒளிவு மரத்தின் இலை. அதன் மூலமாக தண்ணீர் வடிய ஆரம்பித்து விட்டது என்பதை நோவா புரிந்து கொண்டாரா? நோவா நாணமுடையவராக இருந்தபடியினாலே நான் சந்தோஷப்படுறார், ஆண்டவர் துதிக்கிறார். மறுபடியும் ஏழு நாள் அவர் காத்திருக்கிறார், ஜெபிக்கிறார். புறாவை மறுபடியும் விடுறார். இந்த முறை அந்த புறா வரவில்லை, அது செட்டில் ஆகிவிட்டது. காலூண்டு இருக்கிறதுக்கு இடம் கிடைத்து விட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த புறா இனி நான் வர மாட்டேன், நான் அந்த ஒரு சின்ன ஒரு வேலைக்குள்ளே இருக்க மாட்டேன், இந்த உலகத்துல எல்லாம் மறுபடியும் மரங்கள்லாம் வெளியே வந்துருச்சு, நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு அது வெளியே போனது, திரும்ப வரலை.
இந்த ஒரு ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கின்றேன், பிரார்த்திக்கின்றேன். உங்கள் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து அங்கேயே இருக்கணும். திருமணம் செய்து கொடுத்த பிள்ளைகள் அங்கேயே அந்த வீட்டிலே வாழணும், திரும்பி வரக்கூடாது. கடைக்கு போனாங்கன்னா காலையில் நைட் வரைக்கும் பிஸியாக பிஸ்னஸ் இருக்கணும். பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட கூட்டம் வந்துகிட்டே இருக்கணும். அப்படி திரும்பி வரணும், அப்படி பிஸ்னஸ் கிடைக்கணும். ஊழியத்துக்கு போனால் ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சு முடியக்கூடாது. அந்த அளவுக்கு நிறைய கூட்டமாக வரணும். காலூன்றுவதற்கு இடம் ஆண்டவர் கொடுப்பார். அவருக்காய் காத்திருக்கிற பொழுது மறுபடியும் ஏழு நாள் கழிச்சு தான் அவர் விட்டார். பொறுமையாய் கிறிஸ்துவுக்குள்ளே காத்திருக்கிற பொழுது நிச்சயமாக இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் வரும் என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. ரீஜாய்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த புறா திருப்பி வராமல் போன உடனே செட்டில் ஆயிடுச்சுங்கிறத அவர் புரிந்து கொண்டார். உங்களுடைய பிள்ளைகள் என்றைக்கு செட்டில் ஆகிறாங்களோ அன்னைக்கு தான், என்னைக்கு வேலைக்கு போய் திருமணமாகி செட்டில் ஆகிறாங்களோ அன்னைக்கு தாங்க உங்களுக்கு சந்தோஷமான நாள். ஒரு தகப்பனே தாயே, உங்கள் பிள்ளைகள் என்றைக்கு நல்ல இடத்துல போய் சேர்றாங்களோ, நல்ல வேலைக்கு போய் சேர்றாங்களோ, கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா வெளிநாட்டு வேலை, இல்லைன்னா அருமையான ஒரு பிஸ்னஸ், இல்லைன்னா அருமையான ஒரு திருமணம் என்று சொல்லி பிள்ளைகள் எப்போ செட்டில் ஆகிறாங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சந்தோஷமான நாள். அந்த நாள் சீக்கிரத்தில் வரும் என்று நோவாவின் மூலமாக நாம் காண்கிறோம். மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று, மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. அந்த புறா வரவே இல்லை. அதுக்கு பிறகு அவர் காத்திருக்கிறார், மேலே வந்து பார்க்குறாரு, தண்ணீர் வடிந்து விட்டது என்று சொல்லி அவர் புரிந்து கொள்கிறார். ஆண்டவர் கட்டளையிடுகிறார், மகனே நீ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கு என்று சொல்லி சொல்லுகிறார். ஒரு குறித்த நாள் வந்த பொழுது அந்த இடம் என்ன ஆகுது பாருங்க, பதினெட்டு. அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள். எல்லாரும் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. எல்லாரும் பத்திரமா அந்த பேழையிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஒருத்தர் கூட உயிர் போகல, எல்லாம் பத்திரமா இருந்து சுகமாக இறங்கி வந்துட்டாங்க. உடனே அவர் பலியிடுறாரு, அந்த ப புறாக்கள்லாம் வச்சு பலியிடுறாரு. உடனே அந்த அதை முகந்து பார்த்து சுகந்த வாசனையை ஆண்டவர் முகந்து பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இனி இந்த பூமியை நான் அழிக்க மாட்டேன், நான் தண்ணீர்னால் அழிக்க மாட்டேன், வானவில்லை உண்டாக்குவேன், நீ கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வானவில்லை உண்டாக்கினார் என்று காண்கிறோம். நல்ல ஒரு நல்ல செய்தியோடு கூட நான் இந்த உரையாடலை முடிக்க விரும்புகிறேன். அன்பு நண்பர்களே, உங்கள் மேலே ஆண்டவர் கடந்த காலங்கள் கோவப்பட்டிருக்கலாம், உங்கள் மேலே அவர் வெள்ளங்களை வர விட்டுருக்கலாம், சேதாரங்களை வர விட்டுருக்கலாம், தத்தளிக்கிற காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கலாம். இனி அப்படி நடக்காது. நான் வானவில்லை நான் இதோ உருவாக்கி விட்டேன் மகனே, மகளை, இனி உன்மேலே என் கோபம் வராது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். ஜோமனோமாம். அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளிலும் கூட அருமையான சத்தியத்தை எங்களுக்கு தந்து எங்களை நீர் ஆற்றி தேற்றி அரவணைத்து நாங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு காண்பித்து அப்படிப்பட்ட இக்கட்டுகள் மத்தியில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு நீர் கற்பித்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நிச்சயமாய் ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னவரே, நோவா உள்ளே இருந்து வெளியே வருவதற்கு ஒரு காலத்தை நியமித்திருந்தவரே, உடைய பிள்ளைகளும் கூட நெருக்கத்திலிருந்து வெளியே வரட்டும், இடுக்கத்திலிருந்து வெளியே வரட்டும், கடன் பாரங்களிலிருந்து வெளியே வரட்டும், மனுஷருடைய நிந்தைகளிலிருந்து வெளியே வரட்டும், தூஷணங்களிலிருந்து வெளியே வரட்டும். ஆண்டவரே, கடன் பாரங்கள் வேண்டாம் ஐயா, தட்டுப்பாடுகள் வேண்டாம், வியாதிகள் வேண்டாம், அதுலேருந்து பிள்ளைகள் வெளியே வரட்டும். நோவா வெளியே வந்தது போலும் உடைய பிள்ளைகள் எல்லாத்திலிருந்து வெளியே வரட்டும். அவர்கள் ஆண்டவர் மேலே நான் கோவப்பட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க ஐயா. நான் வானவில்லை உருவாக்கி விட்டேன் மகனே மகளே, இனி உன் வாழ்க்கையின் மேலே நான் கோவப்பட மாட்டேன்னு சொல்லி சொல்லுங்க ஐயா. உன் பிஸ்னஸ் மேலே, உன் ஊழியத்தின் மேலே, உன் சரீரத்தின் மேலே, உன் குடும்பத்தின் மேலே, உனக்கு பிரியமான மேலே நான் கோவப்பட மாட்டேன்னு சொல்லுங்க ஐயா. அது எங்களுக்கு போதும். எல்லா வியாதியும் அப்படியே மாயமாய் மறைந்து போகட்டும். வருமானத்துக்கான வழி அப்படியே உண்டாகட்டும். கடன் பாரங்கள் அப்படியே மறைந்து போகட்டும். வட்டி சாபங்கள் அப்படியே மறைந்து போகட்டும். பிள்ளைகளால் வருகிற வேதனைகள் அப்படியே மறைந்து போகட்டும். நல்ல காரியங்கள் கைகூடி வரட்டும். வீண் செலவுகள் அப்படியே நின்று போகட்டும். அன்று வயதான கையால் ஏந்தி கொள்ளுங்க. காத்திருடைய காத்திரத்தில் இன்றைக்கே முடிய பண்ணுங்க. தகப்பனே, காலூன்றி நிற்க உதவி செய்யுங்க. சந்தோஷமாய் கர்த்தாவே இப்படி பிள்ளைகள் வாழ உதவி செய்யுங்கப்பா. இந்த கிருபை தாங்கட்டும்பா, அப்படி இறக்கம் தாங்கட்டும். கர்த்தர் மகிமைப்படுங்க. நாளில் கூட ஆண்டவரே உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்திய தாய் திருநாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக ஆண்டவரே அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசிரியர் திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகளை அறிவு நீங்கள் ஆசீர்வதிங்க. அடைக்கலான் கூறிய முதியோர் இல்லத்தை நேசிக்கிற காணிக்கையினால ஜெபத்தினாலே தாங்குகிற அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. உமக்கு எல்லா துதியும் மகிமையும் செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அன்பினைக்கும் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.